உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உண்மையை பேசு, அதை உரக்க பேசு. பொய் பேசுவது எந்த அளவுக்கு குற்றமோ அதே போல் உண்மையை பேசாமல் இருப்பதும் குற்றமே. அதாவது இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, நேற்று சோசியல் மீடியா ஃபுல்லா இந்த ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேரும் திரு எடப்பாடி அவர்களை நக்கல் செய்து கிண்டல் செய்து கேளிக்கையா பேசியிருக்காங்க. அந்த வீடியோ தான் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. Vijay யோட அரசியலையும் அவரோட நிலைப்பாடையும் குறித்து தான் அதில் பேச போறோம். இது தலைவனே, நான் உங்கள் ராஜ்குமார் ராஜேந்திரன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் யாருன்னு பார்த்தோம்னா மேலை நாட்டு அறிஞர்கள் அப்படிதான் சொல்லணும். இப்படி போற போக்குல எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒருமையில் பேசி அவரோட அரசியல் நிலைப்பாட்டை கொஞ்சம் கேவலமாக பேசுற மாதிரி இந்த ரெண்டு பேரும் பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. மாநாட்டிலே அவங்களுடைய அரசியல் எதிரி திமுகவும் கொள்கை எதிரி பாசிச பாஜகன்னு நேரடியாக அறிவிச்சிட்டாரு. ஆனா அந்த Congress ஐயும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அவர் விமர்சிக்கவே இல்லை. கேட்டோன்னா அவங்க என்ன ஆட்சியிலேயே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, அவங்க ஆட்சியில இல்லை, அவங்கள்ட்ட எம்எல்ஏ கிடையாதா? எதிர்கட்சி தலைவர் இல்லையா? அவங்க எதிர்கட்சி இல்லையா? ஏன் அந்த கட்சியில ஊழலே நடக்கலையா? இப்ப அந்த கட்சியில உள்ளவங்க எல்லாம் புனிதர்களா? இது வரைக்கும் சாஃப்டா ADMK டீல் பண்ணிட்டு இருக்கிறவரு Vijay. ஒரு இடத்த கூட அவங்கள பத்தி பேசல. முதல் முதலா ஒரே ஒரு அறிக்கை விட்டாரு, BJP யும் ADMK வும் கூட்டணி வச்சதுக்கு இந்த கூட்டணி பொருந்தாத கூட்டணி, இது சரி வராத கூட்டணி, இது தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்க மாட்டாங்கன்னு ஒரு அறிக்கை விட்டாரு. அது ஒண்ணுதான் ADMK அவர் விமர்சிச்சது. என்ன காரணமா இருக்கும் ADMK விமர்சிக்கிறதுக்கு? இவங்க ஒரு கூட்டணி கணக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க, ADMK ஓட கூட்டணி வைக்கலாம், இப்பயே நம்ம கூட்டணி போயிட்டோம்னா நம்ம மதிக்க மாட்டாங்க, ஒரு பத்து சீட்டு இருபது சீட்டோட நம்மளை ஒதுக்கிடுவாங்கன்ட்டு இதுல இருந்து பெரிய பெரிய கம்பெனிகள்கிட்ட பணத்தை கொடுத்து கருத்து கணிப்பு, Vijay க்கு இத்தனை விழுக்காடு வாக்கு இருக்கு, அவங்க தான் ரெண்டாவது கட்சி, மக்கள் அவங்கள தான் எதிர்பார்க்கறாங்க, ரெண்டாவது இடத்துல Vijay தான் இருக்காரு, அடுத்த முதல்வர் போட்டியில யார் இருக்கா, Vijay ரெண்டாவது இடத்துல இருக்காருன்னு இப்படி பொய்யா ஒரு கருத்து கணிப்பை கொடுத்து Vijay க்கு இந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குன்னு ஒரு பிம்பத்தை உண்டாக்குறது தான் இந்த கருத்து கணிப்பு. இப்போ அதெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு ஜனவரி டிசம்பர் வரைக்கும் அப்படியே இழுபறியா பேசிட்டே போயிட்டு எடப்பாடி பழனிசாமி கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்தது தரப்புல இருந்து. ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு நவம்பர் டிசம்பர் வரைக்கும் இழுத்துட்டு போயிட்டோம்னா நம்ம கடைசி கட்டத்துல அவங்க ப்ரெஷர் பண்ணி ஒரு எண்பது சீட்டு நூறு சீட்டு வாங்கலாம் அப்படின்னு இவங்க ஒரு முடிவு பண்ணாங்க. எடப்பாடி பார்த்தாரு, இவங்களை நம்பினா வேலைக்கு ஆகாது, அரசனை நம்பி புருஷனை விட்ட கதையா போயிடுன்ட்டு அவர் BJP கூட சேர்ந்துட்டாரு. அது உங்களுக்கு பெரும் நஷ்டமா போயிடுச்சு. அதனால வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்ப அந்த கூட்டணியை எப்படியாவது கலைக்கணும், கலைச்சிட்டு எடப்பாடி கூட நீங்க சேரணும், அதுக்குதான் இந்த மாதிரி அதையும் இதையும் பேசுறது எதையாவது பேசிட்டு இருக்காங்க. Vijay அவர்கள் தமிழ் தேசியத்தை அவரோட ஒரு கண்ணுன்னு சொன்னாரு. இப்ப அந்த ஒரு கண்ணுக்கு பிரச்சனை போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இப்ப ரெண்டு நாளாவே கமலை எதிர்த்து தமிழ் மொழியை எதிர்த்து கன்னடத்தை இழிவுபடுத்திட்டாங்கன்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்ப கமலு திரைத்துறையில இருக்காரு, Vijay யும் திரைத்துறையில இருக்காரு.
கமலும் அரசியல்ல இருக்காரு, Vijay உம் அரசியல்ல இருக்காரு. Vijay உம் ஒரு அரசியல் கட்சி தலைவர். இதற்கு ஒரு அறிக்கை கூட இன்னும் Vijay கொடுக்கல. இதுல Vijay யோட நிலைப்பாடு என்ன? எல்லாத்துக்கும் அறிக்கை விடுற Vijay, எதுக்கு எடுத்தாலும் அறிக்கை விடுற Vijay இதுக்கே அறிக்கை விடல. ஏன்னா அடுத்து வெளியாக போற ஒரு ஜனநாயகன் திரைப்படம் கர்நாடகாவில ரிலீஸ் ஆகாது. அதுக்கு பயந்துகிட்டு Vijay அமைதியா இருக்கிறாரு. ஒரு அரசியல் தலைவர்னா எப்படி இருக்கணும்? எந்த பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு நம்ம கருத்தை முன் வைக்கணும். இதனால நம்ம வாக்கு போயிடும், நம்மளோட படம் ஓடாது, கலெக்ஷன் எடுக்க முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க அரசியலுக்கு லாய்க்கே கிடையாது. எல்லாருமே உங்களை விமர்சிக்கிறாங்க, part time job, part time அரசியல், ஒர்க் ஃப்ரம் ஹோமுங்கிறாங்க. அப்ப அது உண்மைங்கிற மாதிரி தான் நீங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க. பொள்ளாச்சி பாலியல் வழக்குல தீர்ப்பு வந்திருக்கு, அதுல Vijay அது குறித்து Vijay யோட நிலைப்பாடு என்ன? ADMK ஆட்சியில ஏகப்பட்ட ஊழல் நடந்துச்சு, அதோடைய நிலைப்பாடு என்ன? ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு பதினஞ்சு பேர் செத்து போனாங்க தமிழர்கள், அதுல Vijay யோட நிலைப்பாடு என்ன? அதுல அவரோட கருத்து என்ன? எதுவுமே வாயை திறக்க மாட்டாரு. இப்ப எடப்பாடி விமர்சிக்கிறாரு இந்த ஆதவு, அதான் நம்ம அண்ணன் போற போக்குல ஒரு போட போட்டாரு. என்னன்னா இந்த ஆதவ தான் நம்ம அண்ணன்ட்டே பேசினாரா, எடப்பாடி கூட்டணிக்கு வாங்க உங்களுக்கு துணை முதல்வர் வாங்கி தரேன்னு பேசினாராம். இந்த ஆதவையும் புஷி ஆனந்தையும் நம்பி Vijay கட்சி நடத்திட்டு இருந்தாருன்னா அவருடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறிதான் கண்டிப்பா. இது அவங்க தொண்டர்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். நீங்க நடிகர் மனப்பான்மையில இருக்கிற வரைக்கும் உங்க ரசிகர்கள் எல்லாரும் ரசிகர் மனப்பான்மையில தான் இருப்பாங்க, தொண்டர்களா ஆக மாட்டாங்க. நீங்களே என்ன அரசியல்வாதி ஆகல, அப்புறம் உங்களுடைய ரசிகர்கள் எப்படி தொண்டர்களா ஆவாங்க? வப்புக்கு போராடிக்கிட்டு இருக்கிறப்ப போலீஸ் அரெஸ்ட்னாலுமே கொடியை தூக்கி போட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. கன்னடத்துல நடக்கிற போராட்டத்துக்கு நீங்க குரல் கொடுத்துருக்கணும்ல, உங்களோட அறிக்கை வெளில வந்திருக்கணும்ல. தமிழ் தேசியத்தை ஒரு கண்ணா நினைக்கிற நீங்க இதை பண்ணியிருக்கணும். அப்ப இதை பண்ணாததுக்கு என்ன காரணம்? வருமானம். நீங்க இங்க அரசியல் பண்ண வந்தது மக்களுக்கு சேவை பண்ண வந்திருக்கீங்களா, இல்ல அரசியல் வியாபாரம் பண்ண வந்திருக்கீங்களா? ஒரு பிரச்சனைக்கு குரல் கொடுத்தா கலெக்ஷன் காலி ஆயிடும், படத்துக்கு பாதிப்பு வரும்னு பயப்படுற நீங்க நாளைக்கு நீங்க சட்டமன்ற உறுப்பினராகி சட்டமன்ற முனையா என்னத்தை பேசுவீங்க? ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆகாதுன்னு பயந்துகிட்டு இருக்கிற உங்களை நம்பி தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்க ரசிகர்கள் தான் ஓட்டு போடுவாங்க. நீங்க தமிழ் தேசியத்தை ஒரு கண்ணுன்னு சொல்லிட்டதுனால தமிழ் தேசியவாதிகளும் தமிழ் மக்களும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஒரு திரைப்படம் வெளியாகாதுன்னு பயந்துகிட்டு அமைதியா இருக்கிறவங்களுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. திமுகவுக்கு மாற்று அண்ணா திமுக. ஐம்பது வருஷமா ரெண்டு தான் மாற்றா இருக்கு. இதுக்கு மாற்றாது, அதுக்கு மாற்று இது. ரெண்டு வந்தாலும் ஊழலை தடுக்க முடியாது. இங்கேயும் ஊழல், அங்கேயும் ஊழல், இங்கேயும் திருட்டு, அங்கேயும் திருட்டு, இங்கேயும் மண்ணள்ளி விற்பாங்க, அங்கேயும் மண்ணள்ளி விற்பாங்க, இங்கேயும் மலையை வெட்டுவாங்க, அங்கேயும் மலையை வெட்டுவாங்க, இங்கேயும் நம்ம வளத்தை சுரண்டுவாங்க, அங்கேயும் வளத்தை சுரண்டுவாங்க. கட்சியோட பேர் தான் மாறும், கட்சியோட சின்னம் தான் மாறும், திருட்டு தானே மாறவே மாறாது. புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, உங்களுக்காக பிரச்சனைக்கு நிக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. சிந்திங்க. ஒரு ஐம்பது படம் நடிச்சுட்டு ஒரு மாசா இருக்கிற ஹீரோ வந்து படத்துல அடிக்கிற மாதிரி இங்க எதிரிகள்லாம் அடிக்க மாட்டாங்க. திரை கவர்ச்சி நம்பி போனீங்கன்னா தமிழ்நாட்டை காப்பாற்றவே முடியாது. அப்படி போய் தான் அண்ணா திமுக திமுக பின்னாடி போய் தான் ஐம்பது வருஷமா TamilNadu பின்னோக்கி தான் போயிட்டு இருக்கு. TamilNadu முன்னோக்கி போனா தமிழ் தேசியம் வரணும். தமிழையும் தமிழ் மக்களையும் தமிழ் மண்ணையும் யார் நேசிக்கிறாங்களோ அவங்க வரணும். ஒரு தடவை விவசாயிக்கு வாக்கு போடுங்க.
அதுக்கப்புறம் நாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. எவனுக்கோ வாய்ப்பு கொடுத்துட்டீங்க, வந்தவன் போனவன் எல்லாரும் ஆண்டுட்டாங்க. ஆனா TamilNadu மாறவே இல்லை. TamilNadu பின்னோக்கி தான் போயிட்டு இருக்குது. ஒன்பது லட்சம் கோடி கடன்ல இருக்குது. டாஸ்மாக்கை நம்பி தான் அரசு நடந்துட்டு இருக்கு. மாற்று பொருளாதாரம் இங்க எதுவுமே அவங்கள்ட்ட இல்லை. நாளுக்கு நாள் மது விற்பனை அதிகப்படுத்துறது தான் அவங்களோட யோசனையா இருக்கு. மது கடையை திறக்கிறது தான் அவங்களோட யோசனையா இருக்கு. இந்த திராவிட கும்பல் ஈழ பிரச்சனைக்கு நேரடியா துரோகம் பண்ணாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு மறைமுகமா துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான் இந்த திராவிடம். இந்த ரெண்டு கட்சியுமே ஐம்பது ஆண்டு ஆண்டுட்டாங்க. அவங்களோட சாதனை என்ன? ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்பது லட்சம் கோடி கடன்ல இருக்கு TamilNadu. தமிழ்நாட்டுல வாழ்ற ஒவ்வொருத்தனும் கடன்காரன் தான். நீயும் கடன்காரன் தான், நானும் கடன்காரன் தான். இதுதான் அவங்க ஆட்சியோட சாதனை. நானும் உங்களை மாதிரி தான் நினைச்சிக்கிட்டு இருந்தேன். யாரு வந்தா என்ன நடக்க போகுது, நம்ம அன்றாட வேலைக்கு போனாதான் நமக்கு சோறுங்கிற எண்ணத்துலதான் நானும் இருந்தேன். நம்ம பிறந்த நாட்டை நம்ம காப்பாத்தாம வேற யாரு காப்பாத்துவா? அயல் நாட்டவனை வந்து காப்பாற்றுவோம், நம்ம தான் காப்பாற்றணும். நானே தவறான புரிதல்ல தான் இருந்தேன். இப்படி நினைச்சு நினைச்சு விலகி போறதுதான் திராவிடத்தோடைய வெற்றி. நம்ம எனக்கு என்னன்னு இருக்கிறது தான் இங்க தப்பு. கட்சிகளை விடுங்க, கட்சி தலைவரை விடுங்க, தமிழ்நாட்டு மக்கள் மாறணும். தமிழ்நாட்டு மக்கள் ஒண்ணு சேருங்க. ஒண்ணு சேர்ந்து ஒரு தடவை மாற்றத்தை கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் TamilNadu எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்ப Seeman முதலமைச்சர் ஆயிட்டா இன்னும் அஞ்சு வருஷம் தான் இருப்பாரு. ஒன்னும் ஐம்பது வருஷம் இங்க ஆண்டு வர்றது போறதில்ல, மன்னர் ஆட்சி ஆக போறது இல்ல. அஞ்சு வருஷம் தான். தவறு பண்ணா மாத்த போறீங்க, அவ்வளவுதான். அதையே நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க. இந்த TamilNadu அரசு இத்தனை கோடி லட்சம் கடன்ல இருக்கு. அரசு ஆள்ற ஆட்சியாளர்கள் யாராவது கடன்ல இருக்காங்களா? ஒவ்வொருத்தங்களையும் ஆயிரம் கோடி சொத்து, ரெண்டாயிரம் கோடி சொத்து, பல பங்களா, பல கெஸ்ட் ஹவுஸ், இதெல்லாம் எப்படி வருது ஆட்சியாளர்களுக்கு? இங்க அரசாங்கம் நஷ்டத்துல இருக்கும்போது ஆட்சியாளர்கள் நஷ்டத்துல இருக்கணும். அவங்க மட்டும் இப்படி செழிப்பா இருக்காங்க. அந்த சிந்தனையா நமக்கு வரமாட்டேங்குது. நேற்று வரைக்கும் நடந்து போயிட்டு இருந்த ஒரு ஆளு சட்டமன்ற உறுப்பினராகி அடுத்த அஞ்சு வருஷத்துல காரு பங்களா வாங்குறாருன்னா சட்டமன்ற உறுப்பினருடைய சம்பளம் இப்ப ஒரு லட்சம் ரூபா தான். அப்ப ஒரு லட்சம் சம்பளம் வாங்குற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி கூடிய சீக்கிரத்துல இப்படி எப்படி பங்களா வாங்க முடியுது, கார் வாங்க முடியுது, கார்ல போக முடியுது, ஏன் நம்ம சிந்திக்க மாட்டேங்கிறோம்? எம்எல்ஏனாலே கார்ல வரணும், கெத்தா இருக்கணும்னு தான் நம்ம மனநிலை இருக்கு. அதனாலதான் அவங்களும் ஜாலியா சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நம்மளும் கண்டு காணாம போயிட்டு இருக்கோம். தவறு நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்ம மாறினாதான் அவங்க மாறுவாங்க. நானே பல தடவை சொல்லிட்டேன், நாம மாறாத வரைக்கும் அரசியல்வாதி மாற போறது இல்லை. மாற்றம் மாற்றம்னு பேசிக்கிட்டு இருந்தா நடக்கவே நடக்காது. ஒவ்வொருத்தவங்களோட மனசுல இருந்து வரணும் மாற்றம். உங்க மனசுல இருந்து வரணும், என்னுடைய மனசுல இருந்து வரணும், அவருடைய மனசுல இருந்து வரணும். அந்த எண்ணம் வந்தாலே ஆட்டோமேட்டிக்கா மாற்றம் நடக்கும். தெரிஞ்சதை சொல்லிட்டேன், எனக்கு தெரிஞ்ச ஆதங்கத்தை கொட்டிட்டேன். இந்த காணொலி மூலியமா கடைசியா ஒண்ணுன்னு சொல்லிக்கிறேன், சிந்திக்க பழகுங்க உங்கள் இனத்தின் உரிமைக்காக. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.